வீட்டு தோட்டத்தில் ரெண்டு பாகற்காய் காய்ச்சி பெருசாக இருக்குது. வாங்க அதை பறித்து இன்றைக்கி குழம்பு வைக்கலாம். இப்போ போய் செடியை பார்க்கலாம் வாங்க. மழை பெஞ்சனால நல்லா செடி ஃபுல்லுமே பூவாக இருக்குது. குட்டி குட்டியாக பிஞ்செல்லாம் நிறையா இருக்குது. ஒரு ரெண்டு மூணு காய் மட்டும் நல்லா பெருசாகவே ஆயிடுச்சு. அதில் இப்போ ரெண்டு காய் மட்டும் பறித்து குழம்பு வைக்க போகிறோம். முன்னாடியே ஆல்ரெடி அம்மா ஒரு காயை பறிச்சிட்டாங்க. இப்போ இருக்க ரெண்டு காய் மட்டும் பறித்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், நல்லாவே பெருசாகிடுச்சு. கரெக்டாக குழம்பு வைக்கிற ஸ்டேஜுக்கு கரெக்டான காயாக இருந்துச்சு. சரி, இன்றைக்கி பறிச்சிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். சரி வாங்க இதை கட் பண்ணிடலாம். ரெண்டு காயும் கட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. சரி, இதை ரெடி பண்ணிடலாம் குழம்புக்குன்னு சொல்லிட்டு பாகக்காயை குட்டி குட்டியாக அரிஞ்சிட்டு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி அண்ட் கொஞ்சம் புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பாகக்காயை நல்லா எண்ணெய் ஊற்றாமல் வாணலில் நல்லா வறுத்து எடுத்துடணும். அதுக்கப்புறமா எண்ணெய், வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் பாகக்காயை போட்டு வதக்கிட்டு ஃபைனலாக புளி தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுறணுங்க. ஃபஸ்ட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது கசப்பாக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடணும்.